ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவியல் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் காய் ந நம்ம எப்போதுமே வாரத்தில் வாரத்தில் ஒரு நாள் நம்ம காய் வாங்கும்போது அப்போ அப்போ தான் நமக்கு எல்லா காயுமே கிடைக்கும். அந்த டைம் என்ன செய்யணும், நம்ம ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் அவியல் போட்டுருங்க. ஏன்னா எல்லா காயுமே நமக்கு ஒரு டைமில் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நான் பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, சவுசவு, கத்திரிக்காய், அப்புறம் வந்து வெள்ளரி பிஞ்சி, முருங்கைக்காய், வாழைக்காய். என்கிட்ட இல்லை நீங்கள் வாழைக்காய் போட்டுங்க. அப்புறம் கருணக்கிழங்கு என்கிட்ட இல்லை கருணக்கிழங்கு. உங்கள்கிட்ட என்ன காய் இருக்குது எல்லா காயுமே நீங்கள் போட்டுங்க. இதேமாரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஒரு வாணலில் வந்து எல்லாத்தையுமே ஒரே டைம்லேயே அப்படியே கொட்டிடுங்க. இங்கே பாருங்கள், எல்லா காயுமே இருக்குது பாருங்கள். நமக்கு எல்லா காயும் ஒன்றா சேரும்போது நமக்கு எல்லா எல்லா காயோட சத்தும் நமக்கு கிடைக்கும். நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த அவியல் வச்சு கொடுங்க பசங்களுக்கு, எல்லாருக்குமே நீங்கள் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு இந்த அவியல். அடுத்தது நீங்கள் பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. அவியலுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி, இவ்வளோதான். இங்கே பாருங்க, இது அப்படியே நீங்கள் என்ன செய்யணும், அப்படியே வாணலில் வச்சு நம்ம அடுப்பில் வச்சு நான் வேகும்போது காமிக்கிறேன் உங்ககிட்ட. இங்கே பாருங்க, அடுப்பில் வச்சுட்டேன். இது அப்படியே வேகட்டும். இதுக்கு மசாலா அரைக்கும் பார்க்கலாம் வாங்க. அவியலுக்கு அவியலுக்கு நம்ம ம இங்கே பாருங்க, அவியலுக்கு வந்து நம்ம தேங்காய், பச்சை மிளகா போட்டுக்கோம் மிக்சியில். இங்கே பாருங்க, நமக்கு தேவையான உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் எடுத்துங்க. இங்கே பாருங்க, அடுத்தது ஜீரகம். ம் ஜீரகம் பாருங்க. ஆ இவ்வளோதான். அந்த மா அவியலுக்கு நம்ம மசாலா அரைச்சி போடுறது இவ்வளோதான். வாங்க, நான் அரைச்சிட்டு போடுறது காமி. இங்கே பாருங்க, அவியல் நல்லா வந்துட்டு இருக்குது. நம்ம இந்த டைம்ல என்ன செய்யணும், காய் நல்லா பாருங்க ஒரு பதமா வந்து ரொம்பவும் அழிய வைக்க கூடாது அவியலுக்கு. அப்பதான் காய் நான் அழிஞ்சிட்டுனா ரொம்ப குழவா ஆயிடும். இதுக்கு என்ன செய்யணும், இந்த டைம் பாருங்க, நம்ம அரைச்சமுல வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அப்படியே அவங்கள அப்படியே கொட்டி இங்க பாருங்க. ஆ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று தாளிச்சு போட்டுருந்தோம். அது ஆ காமிக்கிறேன் தாளிக்கும் போது சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி அவியல் செஞ்சு தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அதே போல் எல்லா காயும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம உடம்புக்கு சத்து கிடைக்குதுங்க. எல் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இதேமாரி காயெல்லாம் சாப்பிடும்பொழுது எல்லா காயும் கிடைக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் நம்ம காய் கிடைக்கும்னா நம்ம வாங்கும் போதே எல்லா காயும் நம்ம எடுத்து செஞ்சோம். மீதி அந்த வாரத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம செஞ்சிடணும். இங்கே பாருங்க, அழகாக வருது பாருங்க. தேங்காய்லாம் கலந்து இருக்கும்போது அவியல் செம்மையாக வருது பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். ஆப்பத்துக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இது போல் வச்சு சாப்பிடும்போது நம்ம தேங்காய் ஊற்றிக்கோம். தேங்காய் தேங்காயில் தான் செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க அவியல். ஜீரகம் போட்டுக்கோம், கருவேப்பிலை போட்டுக்கோம். நல்லா ஒரு பதமாக வந்துருச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா, இங்கே பாருங்க, தாளிச்சு கொட்டிடணும். இங்கே பாருங்க, நல்லா அங்கே பாருங்க, அவியல் சூப்பராக வர நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, லாஸ்ட் டைம் என்ன பண்ணணும்னா, அங்கே பாருங்க தயிர், இங்கே பாருங்க தயிர் போட்டுக்கணும். அப்போ தான் அந்த அவியலுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க, தயிர் போட்டு ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, அப்படியே சிம்மில் வச்சிடணும். ஆனால் திரிஞ்சு போயிடும். அதனால அங்கே பாருங்க, அவியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் தோசைக்குள்ள தான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, தோசை ஊற்றிருக்கிறேன். இங்கே பாருங்க, அதில் கொஞ்சோண்டு அவியல் எடுத்து இங்கே பாருங்க, எல்லா காயும் இருக்கும்போது நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதே போலவே வச்சு சாப்பிடுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, ம் இதே போல் வச்சு சாப்பிடுவோம். அதுவும் அந்த அந்த அவியலில் நம்ம அப்படியே துவ நல்லா சாப்பிடும்போது இங்கே பாருங்க, அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே போலயே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதேமாரி காய் எல்லா காயும் போட்டு நீங்கள் செஞ்சு வீட்டில் எல்லாருக்குமே கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.